அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வெயில் அதிகமாக இருக்குது. என் பேர் லதா. இப்போது இந்த வெயிலில் வந்து எல்லாருக்குமே வந்து வேர்க்குரு அதிகமாக வரும். அதே சமயம் நீர் சத்து, அதாவது நீர் வந்து வியர்வை மூலமாக வெளியேறிடும். அப்போ நம்ம உடலுக்கு அதிகமான ஒரு நீர் நம்ம குடிக்க வேண்டியிருக்கும். அதே மாதிரி காய்கறிகளில் நீர் சத்து மிகுந்த காய் என்னன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நிச்சயமாக இந்த உடலில் இந்த நீர் வியர்வை மூலமாக அந்த மாதிரி வெளியேறும் பொழுது உடலினுடைய நீர்த்தன்மையை சமநிலைப்படுத்துவதற்கு இந்த கேரட்டு நிறைய பயன்படுகிறது. கேரட்டை சாப்பிட்டாலே என்னன்னு சொல்லுவாங்க, கண் பார்வை நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் ஹாஸ்பிட்டல்ஸில், நீங்கள் ஐ ஹாஸ்பிட்டல் எஸ்பெஷலி நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு கண் பார்வைக்கு முதல்ல உங்களுக்கு கொடுக்குற மருந்து மாத்திரையை விட கேரட் அந்த காயை நல்லா நீங்கள் வெறும்னே கூட வேக வைக்காத சாப்பிடுங்கன்னு தான் சொல்லுவாங்க. அதனால் இந்த வெயில் காலத்தில் மட்டும் இல்லை, எப்போதுமே இந்த உலகத்தை நம்ம பார்க்கறதுக்கு கண்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட கண்களுக்கு அந்த விழித்திரை, ரெட்டினான்னு சொல்லுவாங்க சயின்ஸில், அந்த விழித்திரைக்கு நல்ல ஒரு பவரை கொடுக்கறது இந்த கேரட்டு தான். அப்படிப்பட்ட இந்த கேரட்டை மேலும் நம்மளுடைய கோஸ் ரெண்டு காய் இருந்துச்சு என்கிட்ட, கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு. அதனால் நான் என்ன பண்ணேன்னா ஒரு கேரட்டு ஒரு துண்டு கோஸ் இது ரெண்டுத்தையும் சேர்த்து நான் பொரியல் பண்ணேன். ஸோ நீங்கள் காய்கறி கட் பண்ணுறதுக்கு முன்னாடி அலசிக்கோங்க. எப்போவுமே காயை வந்து கட் பண்ணிவிட்டு அலசக்கூடாது, அலசிட்ட பிறகு தான் நீங்கள் கட் பண்ணி எடுக்கணும். அதுதான் கரெக்டான ஒரு வழி. ஸோ இந்த கேரட்டு கோஸில் பல விதமான நன்மைகள் இருக்குது. செய்முறை வந்து ரொம்ப ஈஸி தான், எப்போவும் மாதிரி தான். நீங்கள் கொஞ்சம் விட்டு எண்ணெய் விட்டுட்டு ஒரு ரெண்டு சொட்டு எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகா, சீரகம் வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைனாலும் பரவாயில்ல. போட்டு காரம் வேணும்னா காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். அதுவும் தாளிச்சிட்டு அதுக்கப்புறமா பொன்னிறமாக வந்த பிறகு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குங்க. கொஞ்சம் ஒரு துளி உப்பு சேர்த்துக்கோங்க, தூளுப்பு. சீக்கிரமாக உங்களுக்கு அது வதங்கிடும். இந்த கேரட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா தோலுக்கு நல்ல ஒரு சக்தியை கொடுக்குது. புற ஊதா கதிர்கள் இந்த வெயில்னால நம்ம தோலை அதிகமாக பாதிக்குது. அப்படிப்பட்ட புற ஊதா கதிர்கள் பாதிப்புலேருந்து நம்ம காக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு மருந்து நம்மளுடைய கேரட்டு தான். அதே மாதிரி தோள்களில் சிராய்ப்பு, காயம், அரிப்பு, இந்த மாதிரி தோல் சம்மந்தமாக வேர்க்குரு கூட இந்த வெயில் காலத்தில் நம்ம மட்டும் இல்லை, சில பேருக்கு வந்து எப்போவுமே அலர்ஜியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சமயங்களில் நாம் கேரட்டை சாப்பிடும்பொழுது நிச்சயமாக நமக்கு ஒரு பெரிய ஒரு ஆரோக்கியத்தை நமக்கு கொடுக்குது.
இதோ வரேன். எடுத்துன்னு வா.
இப்போ நம்ம கோஸ் பார்க்கலாம். இந்த கோஸில் வந்து புற்றுநோய் வர்றதுக்கு வர்றதுக்கு சில அறிகுறிகள் நம்மளுடைய உடம்புல இருந்தாலும் கூட நாம் இந்த கோஸை உட்கொள்வதன் மூலம் அதனை நம்ம தடுக்கலாம்.
ஆஹா.
அதே மாதிரி நம்மளுடைய மூளை வந்து ஆரோக்கியமாக செயல்படுறதுக்கும் இந்த கோஸ் வந்து உதவுது. அலர்ஜி, அதே மாதிரி எதிர்ப்பு பண்புகள் அந்த மாதிரி இருக்கிற சில சமயங்களில் நம்மளுடைய உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக கொடுக்குது. கொலஸ்ட்ரால், செரிமானம் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் கூட இந்த கோஸ் வந்து நம்ம சாப்பிடுவதன் மூலம் நமக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்குது. இந்த கோஸ் வந்து இப்போ இருபத்தி ஓராம் நூற்றாண்டு இப்போ போயிட்டுருக்கு. இருந்தாலும் கூட கிமு இருநூறாம் நூற்றாண்டுலேருந்து கிரேக்கர்கள், ரோமானியர்கள் இந்த முட்டைக்கோஸை பயன்படுத்துவதாக நம்மளுடைய வரலாறு தெரிவிக்கிறது. வெங்காயம் நல்லா வதங்கிட்ட பிறகு நீங்கள் கோஸு கேரட்டு கட் பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, அதை நீங்கள் நல்லா போட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு, எனக்கு காரம் வேண்டாம், அதனால் நான் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், திட்டமாக உப்பு போடுங்க. ஏன்னா கோஸும் கேரட்டும் வெந்த பிறகு கொஞ்சமாக ஆகும், காய் நிறைய இருக்குன்றதை உப்பு அள்ளி நம்ம போட்டக்கூடாது. அதனால் திட்டமாக போட்டு தண்ணி திட்டமாக ஊற்றி அதை நீங்கள் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுடுங்க. காய்கறி அனு கட் பண்ண தோல், அதாவது வெங்காயம் தோல், பூண்டு தோல் அந்த மாதிரி இருக்கும் இல்லையா, அதெல்லாம் கொண்டு போயிட்டு நீங்கள் மண்ணில் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா லட்சணா அந்த தோட்டத்தில் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் ஊற்றிடுங்க. மேலும் இப்போ நீங்கள் காய் வந்து நல்லா சுருண்டு வெந்து வந்துருச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து இதை ஆஃப் பண்ணி நீங்கள் சூடோடு எடுத்து சாப்பிட்ருங்க. நன்றி.